ஆமினீன், அச்சமற்றவர்களாக உள்ளே வாருங்கள். அதாவது எதிரியுடைய பயமோ உயிர் பயமோ பொருளாதார பயமோ இது எதுவும் இல்லாம ஒரு இடத்துக்குள்ள நுழைஞ்சா ஆமினீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமினீன்னா அச்சமற்றவர்களாக நுழையுங்கள். குரான்ல இந்த வாக்கியம் வேற சில இடங்கள்ல வருது. மக்காவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி கொண்டு முழுக்க முழுக்க மக்கா ஒரு தன்னாட்சியின் கீழ் வந்தபோது, அதிகாரத்திற்கு கீழே வந்தபோது, மக்கா முழுக்க ரசூலுல்லாவின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தபோது அல்லாஹ் அதை பற்றி குரான்ல நீங்கள் இன்ஷா அல்லாஹு ஆமினீன முஹல்லிகீன ருஊசக்கும் வ முகஸ்ஸிரீன், நீங்க அச்சமற்றவர்களாக உள்ளே போவீங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். நாளை சொர்க்கத்திலே நுழையக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து மலக்குகள் நல்வாழ்த்து சொல்லி உள்ளே அனுப்புகிற போது உதுகுலூஹா பிசலாமின் ஆமினீன், நீங்கள் அச்சமற்றவர்களாக நுழையுங்கள். ரசூலுல்லாஹ் மக்காவுக்குள் நுழைகிற போது இதுக்கு முன்னாடி இருந்த எந்த பயமும் இல்லை, நிம்மதியா உள்ள போலாம் அப்படின்னு அர்த்தம். சொர்க்கத்திற்குள்ளே நுழைகிற போது முஸ்லிம்களுக்கு எந்த பயமும் இல்லை, அச்சமும் இல்லை. எனவே அவர்கள் நிம்மதியாக உள்ளே போகலாம் என்று அர்த்தம். அதே வார்த்தையை இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பெற்றோரை பார்த்து சொல்லுகிறார்கள், மிகவும் நிம்மதியாக நீங்கள் உள்ளே நுழையுங்கள், எந்த பயமும் இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் மிஸ்ருடைய அரசரை பார்த்தாவே எல்லாரும் பயப்படுவாங்க. இதே மிஸ்ரில் தானே ஃபிரௌன் இருந்தான். அந்த சீட்டு தான் இன்னைக்கு ஆட்கள் மாறுபடுகிற போது குணாதிசயங்களும் மாறுபடும். யாருக்கும் மிஸ்ரில் எந்த பயமும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அல்லது இதுவரைக்கும் நீங்க கிராமத்துல இருந்தப்போ தானியம் இல்லை, அரிசி இல்லை, ரொட்டி இல்லை, பஞ்சம் பட்டினின்னு எல்லாம் இருந்தீங்கல்ல, இனிமேல் உங்களுக்கு அந்த பயம் கிடையாது. காரணம், நீங்கள் அரச மாளிகைக்குள்ளே போகிறீர்கள், அந்த பயமெல்லாம் இல்லைன்னு அர்த்தம். அல்லது இது ஆமினின், அச்சமற்றவர்களாக நுழையுங்கள்னு அவர் சொன்னதுக்கு காரணம், இந்த சகோதரர்கள்லாம் செஞ்ச பழைய ஃபைலை எல்லாம் பார்த்து ஏதாவது வஞ்சம் வச்சு யூசுப் ஏதாவது பழி வாங்கிடுவாரோ அப்படிங்கிற பயமெல்லாம் கிடையாது. எதுவும் இல்லை, நீங்கள் பயமில்லாதவர்களாக உள்ளே நுழையுங்கள் என்று சொல்லி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மக்களையும் கொண்டு போய் அவர்கள் உள்ளே நுழைக்கிறார்கள்.